அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் திங்கள் முதல் வெள்ளி வரை அந்தந்த நாளுக்குரிய ராசி பலன்களை மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரண்டு ராசிகளுக்குமான தின பலன்களாக அன்பர்களுக்கு வழங்கிட முற்படுகிறேன். நியூமராலஜி முறைப்படியும் பிறவி எண்ணுக்கொப்ப ராசி பலன்கள் வழங்கியுள்ளேன். ஜோதிட கட்டுரைகள், ஆன்மீக பதிவுகள் அவ்வப்போது தனித்தனி வீடியோவாக வெளியிட விரும்புகிறேன். ராசி பலன் முடிவில் லக்ன சக்கரமும் ஹோரை சக்கரமும் பஞ்சாங்க குறிப்புகளும் ஜோதிட ஆர்வலர்களுக்காக வழங்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து ஆதரவு நல்கிட அன்பர்கள் அனைவரையும் இருகரம் கூப்பி வணங்கி மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். மேசராசி அன்பர்களே, இன்று எச்செயலையும் திறம்பட ஆற்றி வெற்றியை ஈட்டும் அற்புதமான நாள். புதிய நண்பர்கள் அறிமுகமாகும் வாய்ப்பு உள்ளது. அவர்கள் மூலம் நற்பலன்கள் விளையும். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் செலவுகளும் பயணங்களும் அதிகரிக்கும். தொழில் வியாபாரம் லாபம் மேன்மையடையும். பண வரவு உண்டு. பணியாளர்களுக்கு புதிய பணிகள் உருவாகும். அதன் மூலம் ஆதாயமும் பெருகும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் விஜயலட்சுமி. அதிர்ஷ்ட ஹோரா சுக்ரன். மேசராசிக்கு இன்று சந்திராபலம் பூரணமாய் உள்ளது. ரிஷபராசி அன்பர்களே, குடும்ப மேன்மை மற்றும் குடும்பத்தவர்களின் தேவை பற்றிய சிந்தனைகள் வழுக்கும். அவற்றை நோக்கியே இன்றைய நாள் செல்லும். புதிய கடன்கள் வங்கியில் பெற இன்று திட்டமிடலாம். வாகன கடன், நகைக்கடன், வீட்டு உபயோகப் பொருட்கள் தவணையில் வாங்கிட இன்று சாத்தியப்படும். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் ஆதரவும் உண்டு, ஆதாயமும் உண்டு. தொழில் வியாபாரம் லாபம் மேன்மையடையும். பண வரவு உண்டு. பணியாளர்களுக்கு பாராட்டுகள் உண்டு. மதிப்பும் உயரும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஆதிலட்சுமி. அதிர்ஷ்டஹோரா புதன். ரிஷபராசிக்கு இன்று சந்திராபலம் சற்று குறைவாக உள்ளது. மிதுனராசி அன்பர்களே, மனதில் புது புது சிந்தனைகள் தோன்றும். ஆற்ற வேண்டிய செயல்களும் அதிகரிக்கும். அனைத்தையும் செவ்வனே ஆற்றிவிடலாம். உடன் பிறந்தோர்கள், நண்பர்கள் ஆதரவுடன் இருப்பர். தொழில் வியாபாரம் லாபம் மேன்மையடையும். பண வரவு அதிகரிக்கும். பணியாளர்களுக்கு பணிச்சுமை உண்டு. புகழும் மதிப்பும் உயரும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் தனலட்சுமி. அதிர்ஷ்ட ஹோரா சுக்ரன். மிதுன ராசிக்கு இன்று சந்திராபலம் பூரணமாய் உள்ளது. கடகராசி அன்பர்களே, இன்று சதுர்த்த மற்றும் தசம கேந்திரத்தில் சுப கிரகங்கள் அமர்ந்து அருளையும் பொருளையும் அள்ளித்தரும் இனிய நாள். கணவன் மனைவி பார்ட்னர் நிலை உயரும். பரஸ்பரம் விசுவாசம் அதிகரிக்கும். தொழில் வியாபாரம் லாபம் உண்டு. பண வரவு திருப்தி தரும். தாயார் வழி சொத்துக்கள் கைக்கு வந்து சேரும். பணியாளர்களுக்கு பணிச்சுமை உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் வீரலட்சுமி. அதிர்ஷ்ட ஹோரா சுக்ரன். கடகராசிக்கு இன்று சந்திராபலம் பூரணமாய் உள்ளது.
சிம்மராசி அன்பர்களே, பெரியோர்கள் மற்றும் பெற்றோர்கள் தரும் ஆலோசனைகள் பல்வேறு முடிவுகளை சீரிய முறையில் எடுக்க உதவி செய்யும். எப்பணியையும் பழுதின்றி ஆற்றி வெற்றி காணலாம். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் ஆதரவான நிலை உருவாகும். ஆதாயமும் ஓரளவு பெற முடியும். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். சிறு முதலீட்டாளர்கள் லாபம் அடைவர். பணியாளர்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் கஜலட்சுமி. அதிர்ஷ்டஹோரா குரு. சிம்மராசிக்கு இன்று சந்திராபலம் சற்று குறைவாக உள்ளது. கன்னிராசி அன்பர்களே, கணவன் மனைவி பார்ட்னர் மற்றும் பெற்றோர்கள் காட்டும் ஆதரவும் அனுசரணையும் மனதிற்கு மகிழ்ச்சியை தரும். எச்செயலையும் நிதானமாக அணுகி ஆலோசித்து பின் செயலில் இறங்கவும். இறை வழிபாடு செய்து மன அமைதியும் இறை அருளும் பெற இனிமையான நாள். தொழில் வியாபாரம் லாபம் மேன்மையடையும். பண வரவு தடைப்படும். பணியாளர்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் கஜலட்சுமி. அதிர்ஷ்டஹோரா சுக்ரன். கன்னிராசிக்கு இன்று சந்திராஷ்டமம் நாள் முழுவதும் உள்ளது. துளாராசி அன்பர்களே, உழைப்பு காரகனும் முயற்சி காரகனும் உறுதுணை செய்வதால் இன்று எச்செயலையும் திறம்பட ஆற்றி வெற்றியை பற்றி கொள்ளலாம். தொழில் வியாபாரம் லாபம் மேன்மையடையும். விரிவாக்க சிந்தனைகள் வலுக்கும். அதற்கான முயற்சிகளை இன்று வித்திடலாம். புதிய தொழிற்கடன் பெறலாம். சிறு பயணங்களும் வீண் அலைச்சலும் உண்டு. பணியாளர்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். விருப்பமில்லா இடமாற்றம் சிலருக்கு அமையும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் வீரலட்சுமி. அதிர்ஷ்டஹோரா புதன். துளராசிக்கு இன்று சந்திராபலம் பூரணமாய் உள்ளது. விருச்சிகராசி அன்பர்களே, சுக்கிரனுக்கு ஒன்பதாம் இடத்தில் ராசிநாதன் உள்ளதால் சிற்சில அதிர்ஷ்டங்கள் இன்று உருவாகும். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் அலைச்சலும் செலவுகளும் அதிகரிக்கும். தொழில் வியாபாரம் லாபம் பெருத்த முன்னேற்றமில்லை. பண வரவு தடைப்படும். குழந்தைகள் பக்கபலமாய் நிற்பர். பணியாளர்கள் பணிச்சுமையால் கவலையுறுவர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் வீரலட்சுமி. அதிர்ஷ்டஹோரா குரு. விருச்சிக ராசிக்கு இன்று சந்திராபலம் பூரணமாய் உள்ளது. தனுசு ராசி அன்பர்களே, லாப சுக்கிரன் மூலம் அன்றாட பணிகளை திட்டமிட்டபடி நிறைவேற்றிட முடியும். புதிய நவீன கலைப்பொருள்கள் ஆபரணங்கள் வாங்கிட சிறந்த நாள். நண்பர்கள் உடன் பிறந்தோர்கள் மூலம் நற்பலன்கள் விளையும். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். பண வரவு தடைப்பட்டு வந்து சேரும். பணியாளர்களுக்கு கூடுதல் பொறுப்புகள் உருவாகும். புகழ் மதிப்பு உயரும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் மகா சரஸ்வதி. அதிர்ஷ்டஹோரா சுக்ரன். தனுசு ராசிக்கு இன்று சந்திராபலம் சற்று குறைவாக உள்ளது. மகர ராசி அன்பர்களே, ஐந்தும் பத்தும் வலுத்திருப்பதால் இன்று எச்செயலையும் திறம்பட ஆற்றி வெற்றியை ஈட்டலாம். குடும்பத்தவர்களிடமும் உறவினர்களிடமும் எச்சரிக்கையுடன் பழகவும். பேச்சில் கவனம் தேவை. யாருடனும் விவாதம் வேண்டாம். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் ஆதாயம் இல்லை. பணியாளர்கள் பணிச்சுமையால் சிரமப்படுவர்.
விருப்பமில்லா இடமாற்றமும் உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் மகா சரஸ்வதி. அதிர்ஷ்ட ஹோரா சுக்ரன். மகர ராசிக்கு இன்று சந்திராபலம் சற்று குறைவாக உள்ளது. கும்பராசி அன்பர்களே, பாக்கிய சுக்ரன் மனதிற்கு மகிழ்ச்சியை அள்ளித் தருவார். எடுத்த எல்லா பணிகளையும் இன்று வெற்றியுடன் நிறைவேற்றிடலாம். எதிர்மறை சிந்தனையாளரிடமிருந்து சற்று விலகி இருக்கவும். யாருடனும் விவாதம் வேண்டாம். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் ஆதரவு குறைவு, ஆதாயமும் குறைவு. தொழில் வியாபாரம் லாபம் அதிகரிக்கும். பண வரவு தடைப்பட்டு வந்து சேரும். பணியாளர்களுக்கு இடமாற்றம் உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ மகா சரஸ்வதி. அதிர்ஷ்டஹோரா சுக்ரன். கும்பராசிக்கு இன்று சந்திராபலம் பூரணமாய் உள்ளது. மீனராசி அன்பர்களே, புதிய திட்டங்களை இன்று ஒத்தி வைத்துவிட்டு அன்றாட பணியில் மட்டும் கவனம் செலுத்தவும். யாரிடமிருந்தும் எந்த உதவியும் பெற முடியாது. ஆத்ம நண்பர்களின் சந்திப்பும் உரையாடலும் நிம்மதியை தரும். வெளியூர் பயணங்களை இன்று தவிர்க்கலாம். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் நன்மைகள் குறைவு. தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். பண வரவு தடைப்பட்டு வந்து சேரும். பணியாளர்களுக்கு புதிய பொறுப்புகள் உருவாகும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் வீரலட்சுமி. அதிர்ஷ்டஹோரா சந்திரன். மீனராசிக்கு சந்திராபலம் சற்று குறைவாக உள்ளது. இன்றைய நாளுக்குரிய இருபத்தி நான்கு மணி நேர ஹோரா அட்டவணை அன்பர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. இனி நியூமராலஜி முறைப்படி இன்றைய தினப்பலன்கள். இன்றைய நாள் இருபது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. பிறவி எண் இரண்டு, விதி எண் ஒன்று, கிழமை எண் ஆறு. பிறவி எண் ஒன்றாம் எண்காரர்களுக்கு எதிர்ப்புகளும் இடையூறுகளும் தோன்றும். பொறுமை அவசியம். இரண்டாம் எண்காரர்களுக்கு எதிர்ப்பாளர்களை விலக்கிடாமல் அரவணைத்துச் செல்லவும். அன்போடு பழகினால் அனைவரும் நண்பர்களே. மூன்றாம் எண்காரர்களுக்கு இன்று கடின முயற்சியின் பேரில் திட்டமிட்ட பணிகளை பழுதின்றி நிறைவேற்றலாம். புதிய திட்டங்களை தவிர்ப்பது நலம். நான்காம் எண்காரர்களுக்கு மேலதிகாரிகள் மற்றும் உயர்ந்தோர்கள் ஆதரவை பெற உழைப்போடு உண்மையும் தேவைப்படும். ஐந்தாம் எண்காரர்களுக்கு கணவன் மனைவி பார்ட்னர் கூறும் ஆலோசனைகள் நலம் பயக்கும். அதனால் வெற்றியும் பெறலாம். ஆறாம் எண்காரர்களுக்கு எதிர்பார்த்தபடி செயல்கள் நிறைவேறாமல் தாமதமாகும். பொறுமை அவசியம். ஏழாம் எண்காரர்களுக்கு அலைச்சலும் செலவும் அதிகரிக்கும். காரிய தடைகள் ஏற்படும். எட்டாம் எண்காரர்களுக்கு புதிய முயற்சிகள் வெற்றி தரும். இறை சிந்தனை நல்லருள் தரும். பிரச்சினைக்கு தீர்வளிக்கும். ஒன்பதாம் எண்காரர்களுக்கு எதிலும் வெற்றியே. பார்ட்னர் மூலம் உதவிகள் பெறலாம். அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நாள் மிகச் சிறந்த நாளாக அமைய எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவடிகளை பிரார்த்திக்கிறேன். ஜோதிட ஆர்வலர்களுக்காக இன்றைய நாளுக்குரிய லக்ன மாற்றம், கிரக நிலை, பஞ்சாங்க விவரம் அனைத்தும் அட்டவணையாக தனித்தனியாக தரப்பட்டுள்ளது.
ஜாதக பலன்களை துல்லியமாக அறிய பெயர், பிறந்த நேரம், தேதி, ஊர் போன்ற தகவல்களை WhatsApp nine four eight six one zero five four seven three மூலமாகவோ அல்லது astrokumaran at Gmail dot com எனும் இமெயில் மூலமாகவோ அனுப்பி உடன் அறியலாம். திருமணம் பொருத்தம் பார்க்க ஆண் பெண் பிறந்த நேரம், தேதி, ஊர் அனுப்பி தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் பார்க்க, பொருத்தம் பார்க்க, பலன்களை அறிந்து கொள்ள அதற்குண்டான கட்டணத்தை ஜிபே, பேடிஎம் மூலம் செலுத்த வசதி உண்டு. To know the birth Jataka strength, both positive and negative points, and as well as the impact of Dasha, Bhukti, Antara, with reference to the present planetary position, send the basic particulars of name, father oblique husband name, date of birth, time of birth and place of birth either by WhatsApp number nine four eight six one zero five four seven three or by mail astrokumaran at gmail dot com. The consultation fees for such a service can be remitted by GPay, Paytm or by account transfer. The report is not a ready-made programmed one, but it is prepared for the particular individual specifically who requests. And the report will be sent in P D F or image file through WhatsApp or by mail. Apart from general predictions, solutions along with remedies to any questions will also be done. For marriage matching, to ascertain the compatibility, send the basic particulars of both male and female. Please contact or send message to nine four eight six one zero five four seven three or eight three double zero three zero five four seven three. மீண்டும் நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.